Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம இந்த ஷார்ட் ஆக்சுவலாக விஜய் வந்து தாத்தா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். பட் அவர் போகிற சீனையும் காட்ட மாட்டாங்க. பட் அகெயின் வீட்டில் இருக்க மாதிரி தான் வந்து நான் வந்து போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை வந்து மேக் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து தாத்தா வீட்டுக்கு போகிற மாதிரி வந்து எபிசோடில் வந்தது. ஸோ இப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிவின் வந்து உட்காந்துருக்காரு. அவங்க அம்மா கிட்ட கான்வர்சேஷன் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி கிளம்பிடுவார். பட் அவருக்கு அப்கமிங் சீன் கொஞ்சம் சோகமாக உட்காந்துருக்கிற மாதிரி என்னென்னா, ஒரு டேபிளில் உட்காந்துருக்காம கை வச்சு உட்காந்துருக்க மாதிரி ஒரு சோகமான சீனை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது இது எதனால் இந்த அப்கமிங் சோகமான சீனு, இதுக்கும் ஆக்சுவலாக நம்ம பழைய ஃப்ளாஷ்பேக் பசுபதி அவங்க எல்லாமே வந்து ரிலேட்டட் ஆகுமா அப்படின்ற ஒரு சீன் மேக்கிங்கும் இருக்குது. Because அவங்க யமுனாவை வந்து அவர் டைவர்ஸ் பண்ண மாட்டார், அதுக்காகவும் ஒரு சோகமாக இருக்க மாட்டார். அவங்க சைடில் வேறு எதனா நடந்திருக்கும், சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்ற உள்நோக்கி தான் அந்த சீன் வந்து மேக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மகாநதி சீரியலில் வர வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ட்ராக் ஆகுது. ஆக்சுவலாக இது PB sir எடுக்கிற சீரியல் மாதிரியே இல்லை. ஆக்சுவலாக அவர் எடுத்தாருன்னா எந்த அளவுக்கு ஆடியன்ஸை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுவார். பட் இவர் வந்து வீக்கா ஃபேன்ஸை மட்டும் மைண்டில் வச்சு பண்ணிகிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். Because ஸ்க்ரீனில் வீக்கா ஃபேன்ஸை ஜஸ்ட் வீக்காவை காமிச்சிட்டா எல்லோரும் சமாதானம் ஆகிடுறாங்க. அவங்க எல்லாம் ஜஸ்ட் ஹாட் ஸ்டார்லேயும் பார்த்துட்றாங்க. Because இது ஒரு வெப் சீரியலாக கூட கொண்டு வந்துட்டால் பெட்டராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் வந்து இதாகிடும். Because என்னென்னா ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஏன் முக்கியத்துவம் தரமாட்டுறாரு, அப்போ ஏன் இதை வந்து சீரியலை வந்து போட்டிருக்காங்க? அதனாலேயே வந்து விஜய் அட்மினும் வந்து சீரியலுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டுறாங்க. இஷ்டத்துக்கு டைம் ஸ்லாட் எல்லாமே மாற்றி மாற்றி போடுறாங்க. பட் வீக் ஆஃப் ஃபேன்ஸ்னால மட்டும்தான் நம்ம சீரியல் வந்து ஒழுங்காக வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு லெத்தாஜிக்கில் தான் PB சார் ஒர்க் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். Because general ஆடியன்ஸை கவர் பண்ண மாட்டேங்கிறாரு. Because general ஆடியன்ஸும் பண்ணாங்கன்னா நம்மளுடைய வீக்காக இன்னும் வேறு லெவலில் வந்து ப்ரொமோட் ஆவாங்க மீடியாவில் அப்படின்றது நம்மளுடைய ஆதிக்கம். பட் என்ன பண்ணுறது, அதை வந்து ஸ்டெப் எடுக்க மாட்டார் டேரக்டர். Because அவருடைய எடுத்த சீரியல் எல்லாமே நல்ல ஒரு ஸ்கோப் கொடுத்தது ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட. பட் இந்த சீரியல் மட்டும் ஏன் மூவ் ஆகலை, அங்கே தான் நம்ம கொஸ்டின் மார்க் நிற்கிது. ஸோ ஆடியன்ஸ், அதாவது வீக்காக ஃபேன்ஸ் இருக்கிறாங்களே, எல்லா ஃபேன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக டிவி ஆன் பண்ணி விட்டு அந்த ஸ்லாட்டில் ஓட விடுறாங்க. அதனால ஏதோ தட்டு தடு மாதிரி டிஆர்பி வந்துடுது. இது எங்கே போய் முடிய போகுது தெரில. Because இப்போ வர சீன்ஸ் எல்லாமே கண்டினியூட்டி ரொம்ப ட்ராப் ஆகுது. இந்த கண்டினியூட்டி இவ்வளோ ட்ராப் ஆனால் நம்மளுடைய ஃபேன்ஸே ஹர்ட் ஆக ஆரம்பிக்கும். பார்ப்போம் இது எதனா சரி பண்ணுவாரா. அங்கங்கே அதாவது ஆடியன்ஸ் பார்த்து ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே சீன்ஸில் வருதுங்க. இதுதான் அந்த ட்ராபேக்னு நான் சொல்ல வர விஷயம். இதை டீம் சரி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் சீரியல். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.